guru வக்ர நிலை, இந்த வக்ர பெயர்ச்சியாகப்பட்டது கும்பராசி அன்பர்களுக்கு எப்பேற்பட்ட பலன்களை தரப்போகுதுன்றது இந்த காணொலியில தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போதான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக கும்பராசி அன்பர்கள் சொல்ல வேண்டியதே இல்லை. வாழ்க்கையில உழைப்பாளிகள், திறமைசாலிகள், சாதாரண இடத்துல இருந்து பெரிய லெவல்ல சாதிக்கக்கூடிய ஆற்றல் மிக்க ஜாதகர்கள். எப்படி வேணாலும் வாழ்றத வாழ்க்கை இல்லை, இப்படி வாழ்றதான் வாழ்க்கை நினைச்சு வாழக்கூடியவங்க. அப்படி உங்களுடைய வாழ்க்கையில கடந்த கிட்டத்தட்ட ஆறு ஏழு வருஷமா ரொம்ப சிரமங்களை, குறிப்பா அந்த அஞ்சு வருஷமா நீங்க நீங்களாகவே இல்லை, ரொம்ப சிரமங்களை சந்திச்சுட்டீங்க. எடுத்த முயற்சிகள் எல்லாமே தடைகள், எல்லாமே உங்ககிட்ட பர்ஃபெக்ட், எந்த கெட்ட பழக்கமும் இல்லை, எல்லாத்துலயும் பர்ஃபெக்டா தான் இருக்கிறீங்க. ஆனா எதுல இறங்கி செய்தாலும் அதுல நஷ்டங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு நிலை, போட்ட பணத்தை எடுக்க முடியாத ஒரு நிலை, ஏதோ ஒண்ணு உங்களையும் தாண்டி உங்களை பிரேக் பண்ணக்கூடிய ஒரு சூழல். உங்களை விட குறைந்த உழைப்பை போட்டு முதலீடை போட்டு செய்யறவங்க நல்லா வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா நீங்க ஹார்ட் ஒர்க் பண்றீங்க, ரிஸ்க் எடுக்கிறீங்க, பட் ஏதோ ஒரு விதத்துல சரிவுகளையே சந்திச்சுட்டு இருக்கீங்க, மன அழுத்தங்களையே சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. இந்த நிலையில இருந்து ஒரு மாற்றம் கிடைக்குமா, ஒரு மாறுதல்கள் பிறக்குமான்ற ஒரு குழப்பத்தோட இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த guru வக்ர நிலை, உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானாதிபதியும் லாபஸ்தானாதிபதியும் உங்களுக்கு நான்காம் வீட்டில் அர்த்தாஷ்டம குருவா நின்னு அவர் இப்போ வக்ர நிலை அடைஞ்சிட்டார். அர்த்தாஷ்டம குருவா நிற்கும் பொழுதே அவர் வந்து உங்களுக்கு வந்து ஒரு சிறந்த மேன்மைகள் அளிக்கக்கூடிய இடத்துல இல்லாத ஒரு நிலை, அவர் அந்த இடத்துல பகையாகி நிற்கக்கூடிய ஒரு சூழல். அப்போ இப்ப அவர் வக்ர நிலை அடையும் பொழுது உங்களுக்கு முழுமையா அப்படியே உங்களுக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு கிளாரிட்டி கிடைக்குது. இதனால நீங்க ஒரு நல்ல ஆக்டிவ் ஆக போறீங்க. நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். மற்றவங்க உங்களை கண்டு வியப்படைகிற அளவுக்கு உங்களுடைய செயல்திறன்கள் இருக்கும். ஏன் இது இவ்வளவு போல்டா சொல்றேன்னா, பிரச்சனைகளை சந்திக்கலாம், பிரச்சனையை சந்திக்கலாம், நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டீங்க, ரொம்ப மன அழுத்தங்களை சந்திச்சுட்டீங்க, படுத்த தூக்கம் இல்லை, பல யோசனைகள், பல சிந்தனைகள் அளவுக்கு ரொம்ப விரக்தி அடைஞ்சுக்கிட்டீங்க. அப்ப அந்த விரக்தியிலிருந்து மீண்டு வெளியில வரணும்னா ஏதாவது ஒரு சின்ன வாய்ப்பு கிடைச்சா போதும், சாதிச்சிருவீங்க. அந்த அளவுக்கு ஒரு மனசுல வைராக்கியமும், ஏன்னா உங்களுக்கு எதிரில் நின்று பேச தகுதி இல்லாதவங்க கூட உங்களை ஒரு கேள்வி கேட்கக்கூடிய நிலைகளை எல்லாத்தையும் சந்திச்சு வந்துட்டீங்க. அப்போ உங்களுக்கு வேண்டியது இந்த இடத்துல ஒரு ரீஎன்ட்ரி. அந்த ரீஎன்ட்ரிக்கு உங்களுக்கு வேண்டியது ஒரு நல்ல கிரக பலன். அது guru நினைச்சா எப்பேறப்பட்டவங்களையும் ஒரு பெரிய இலக்கை உருவாக்கக்கூடிய அருமையான ஒரு நற்பலன். உங்களுடைய கேரக்டர், உங்களுடைய எண்ணங்கள் எந்த அளவுக்கு உயர்ந்ததா இருக்கோ அதுக்கு தகுந்த guru பகவான் தான் உங்களை கை கொடுத்து தூக்கி விடக்கூடிய ஒரு இடத்துல இருக்கார். அப்போ நூறு சதவீதம் ஒரு பெரிய லெவல்ல ஒரு டேர்னிங் உங்களுக்கு கிடைக்க போகுது. குறிப்பா தொழில் ரீதியில் இருந்த சிக்கல்கள் நீங்க ஒரு நல்ல வளர்ச்சி அடைய போறீங்க. தொழில்ல நீங்க போட்ட இன்வெஸ்ட்மெண்டால பெரிய லெவல்ல லாக் ஆகி வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய ஒரு நிலைமைகள் எல்லாத்தையும் சந்திச்சிருப்பீங்க. ஏன் இன்னும் சிலர் வட்டிக்கு வட்டி வாங்கி வட்டி கட்டுற அளவுக்கெல்லாம் பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. அப்போ இந்த பிரச்சனையில இருந்து மீண்டு வெளியில் வரீங்க, கடனை தீர்க்கக்கூடிய ஒரு காலமா இருக்கும். ஏன்னா வரக்கூடிய அக்டோபர் மாதம் பத்தாம் தேதியிலிருந்து அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரி மாதம் மூணாம் தேதி வரைக்குமே இந்த கால அமைப்பு நூத்தி பதினான்கு நாட்கள் இருக்கு. கிட்டத்தட்ட நாலு மாசத்துக்கு ஒரு ஆறு நாள் தான் கம்மி. அப்போ இந்த காலகட்டங்களில் உங்களுடைய வாழ்க்கையில மாபெரும் திருப்பங்கள் உண்டாகக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கும். அதனால முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ் அடையக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். அதே நேரத்துல தொழில் ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் டாப் பொசிஷன்ல உங்களுக்கு வேலையாகும். அதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும். ஆஹ் உங்களுடைய முயற்சிகளில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கும். ஆக வேலையிலையும் ஒரு நல்ல திருப்பங்கள் உண்டாகக்கூடிய காலங்கள். ஏன்னா மற்றவங்க செய்த தவறுகளுக்கு நீங்க பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அந்த பாதிப்பிலிருந்து மீண்டு வெளியில வரக்கூடிய ஒரு தருணமா இது இருக்கும். குறிப்பா சொல்லணும்னா ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். ஏன்னா அந்த guru பகவான் கரெக்டா நூத்தி எண்பது டிகிரியிலே உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்கிறார். அப்ப லாபஸ்தானத்தை அவர் பார்க்கிறாருன்னா இதுவே உங்களுக்கு கிடைச்ச ஒரு பாக்கியம் இல்லையா? அந்த பாக்கியம் உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரமா மாறும். அந்த வரம் உங்களுடைய லைஃப்ல பெரிய லெவலில் ஒரு டர்னிங்கா உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பா சொல்லணும்னா உங்களுடைய பதினோராம் வீடு உங்களுக்கு guru பகவானது வீடு. அப்ப அவர் பத்தாம் வீட்டை பார்க்கும் பொழுது தொழில லாபத்தை கிடைச்சிடும், வேலையில நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும், வேலையில இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கும், மத்தவங்க செய்த தவறுகளால பாதிக்கப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் நீங்க போகுது, அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்க போகுது, வெளிநாடு முயற்சிகள் எடுத்தவங்களுக்கு வெளிநாடு வாய்ப்புகள் கிடைக்கும். ஏன் வெளிநாட்டில் ஏற்கனவே இருக்கிறேங்க, நல்லாதான் போயிட்டு இருந்தது, இப்ப எல்லாமே பிரச்சனையா இருக்கு, என்னன்னே தெரியல, லைஃபும் பிரச்சனை, தொழிலும் பிரச்சனை, வேலையும் பிரச்சனை நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அதெல்லாம் தீரக்கூடிய ஒரு காலம், ஒரு சக்சஸ் அடைவீங்க. சிலர் நம்பிக்கை துரோகத்துக்கு ஆளாயிருந்திருப்பீங்க, அந்த நம்பிக்கை துரோகத்திலிருந்து மீண்டு வெளியில வந்து சாதிப்பீங்க. திருமண முயற்சிகளில் ஒரு நல்ல சக்சஸ் அடைய போறீங்க. அந்த முயற்சிகள் உங்களுக்கு கைக்கூடி வரப்போகுது, ஒரு நல்ல மேன்மைகள் அடைய போறீங்க. அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா ரொம்ப நாள தடப்பட்ட திருமண முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு கைக்கூடி வரப்போகுது. இதுல குறிப்பா சொல்லணும்னா ஏற்கனவே திருமணமாகி எனக்கு புத்திர பாக்கியமே அமையல நினைச்சவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். குறிப்பா ஏற்கனவே டைவர்ஸ் ஆயிடுச்சு, மறுமணத்திற்குண்டான வாய்ப்புகளை எதிர்பார்க்கிற அந்த வாய்ப்புகள் எனக்கு அமையல, கிடைக்குமான்னு எதிர்பார்த்த உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். காரணம் பதினோராம் இடம் பலம் பெறுது. அடுத்தது அவரது பார்வை உங்களுடைய அஷ்டமஸ்தானத்திலையும் விழுது, இதுல உங்களுடைய பன்னெண்டாம் வீட்டிலையும் விழுது. அப்போ பன்னெண்டாம் வீட்டில விழுந்தால் சுபகாரியம் சுபக நிகழ்ச்சிகள் நடக்கும், அதற்குண்டான மேன்மைகளும் கிடைக்கும். அதுலயும் பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வு, ஒரு நல்ல மேன்மைகளை அடைவீங்க. நீங்க பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரப்போகுது, ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்க போகுது, அவங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி முன்னேற்றங்களும் உண்டாக போகுது. பிள்ளைகள் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா கும்பராசி அன்பர்களுடைய அந்த பிள்ளைகளுடைய எதிர்கால அமைப்புகளில் நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும். அவங்க கல்வி ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். அது மட்டும் இல்ல, கும்பராசி அன்பர்கள் நல்ல படிப்பு சார்ந்த ரீதியில ஒரு நல்ல மேன்மைகள் அடைவீங்க. படிக்கிற இடத்துலயே உங்களை வேலைக்கு எடுக்கிற அளவுக்கு சில வாய்ப்புகள் உங்களுக்கு கூடி வரும். நல்ல நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். குறிப்பா கும்பராசி அன்பர்கள் பெண்கள் ரொம்ப நாளா திருமணமாகி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுறேன், அதே நேரத்தில் கவர்மெண்ட் சார்ந்த முயற்சிகள் எடுக்கிறேன், கலெக்டர் வரைக்கும் நான் படிக்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் எடுக்கிறேன். ஒவ்வொரு முறையும் ரெண்டு மார்க், மூணு மார்க், அஞ்சு மார்க்ல இமி கேப்ல மிஸ் ஆகிட்டு இருக்கு. என்னை விட குறைந்த படிப்பை படிச்சவங்க இன்னைக்கு நிறைந்த இலக்கு அடைஞ்சு நல்லா இருக்கிறாங்க. நான் ரொம்ப சிரமத்தை அடைஞ்சிட்டு இருக்கிறேன், என்ன பண்ண போறேன்னு தெரியலேன்ற ஒரு பயம், பதட்டம், குழப்பம் உங்களுக்குள்ள இருக்கும். அந்த குழப்பங்கள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு காலமா இது உங்களுக்கு இருக்கும். கண்டிப்பா சக்சஸ் நடக்க போகுது, கிடைக்க போகுது. டெம்பரவரியா வேலையில் இருக்கிறவங்களுக்கு பர்மனண்டா கிடைக்க போகுது. வேலையே இல்லைங்க, கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு நினைக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்க போகுது. அதுலயும் எந்த மாற்றமும் இல்லை. ஆரோக்கிய ரீதியில நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனைக்கு இன்னைக்கு வரைக்கும் என்ன காரணமே தெரிஞ்சிருக்காது. அது தானாகவே நீங்கி போகக்கூடிய ஒரு தருணமா இது உங்களுக்கு இருக்கும். மொத்தத்துல நம்பி கொடுத்த பணம் உங்களை வந்து சேரும். அதே நேரத்துல உங்களுடைய வாழ்க்கையில ரொம்ப நாளா தடப்பட்ட விஷயங்கள் எல்லாமே கைகூடி வரக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். மேற்கொண்டு உங்களது வாழ்க்கையில பென்ஷன், நிலுவை சம்பள தொகை ஏதாவது வந்து ஒரு ஐம்பது அறுபது வயசுக்கு மேலே போய் நமக்கு வர வேண்டியது வரலையேன்ற பிரச்சனையில் இருக்கிறவங்களுக்கு இந்த நேரத்தில் அது கைக்கூடி வரும். மேற்கொண்டு ரியல் எஸ்டேட், பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே கைக்கூடி வரக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். மொத்தத்துல வீடு கட்டுவீங்க, பூமி அமைப்பீங்க, சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் குடும்பத்துல நடக்கும். கணவன் மனைவிக்குள்ள டைவர்ஸ் வரைக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கூட நீங்கி ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு தருணமா இது உங்களுக்கு அமையும். மொத்தத்துல உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம், ஒரு பாக்கியமா இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அமையும். முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணுங்க, நூறு சதவீதம் வெற்றியை அடைவீங்க கண்டிப்பா.